என்னுடைய நீண்டகால நண்பர் ஒருத்தர் வருஷம் தவறாமல் திருநள்ளாறு அப்படிங்கிற திருத்தலத்துக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அங்கே என்ன சார் விசேஷம்னு கேட்கறது உண்டு. என்ன இப்படி கேட்குறீங்க, சனி பகவான் நளன் விருப்பப்படி அங்கே தானே எழுந்தருளி இருக்கிறார், அவரை போய் பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு வந்தால் நம்ம பிடிச்சிருக்கிற சனியெல்லாம் விலகும் அப்படிம்பார். சத்தம் போட்டு சொல்லாதீங்க சார், வீட்டில் வேறு யார் காதுலையாவது இது விழுந்துற போது அப்படின்னு சொல்கிறது உண்டு வர்றவங்க. இப்போது நான் சொல்கிறதுல உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு நமக்கு நன்றி சொல்லுவார்னு வச்சுங்களேன், அதாவது பார்வை மூலமாகவே. அந்த நண்பருக்கு ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு உண்டு. அப்பப்போ சில புராண கதைகளை எல்லாம் சொல்கிறது உண்டு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போவுமே புராண விஷயங்களையெல்லாம் அறிவியலுங்கிற தராசில் வச்சு எடை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா அதெல்லாம் நம்ப முடியாத வெறும் கற்பனைகளாக தோணும், மூட நம்பிக்கைகளாகவும் தெரியும். புராணங்களை புராணங்களாகவே புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அதெல்லாம் அர்த்தமுள்ள செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறதாக தெரியும். அந்த வகையில் தான் இந்த நண்பரும் நிறைய செய்திகளை சொல்கிறது உண்டு. சனியை போல் கொடுக்குறவனும் இல்லை, சனியை போல் கெடுக்கிறவனும் இல்லை அப்படின்னு சோதிடர்கள் சொல்லுவாங்க. நாம் ஏதாவது ஒரு வம்பில் மாட்டிக்கிட்டா பிடிச்சது சனி அப்படிங்கிறோம். ராவணன் எப்பேற்பட்ட வீரன், அவனே சனி பார்வைப்பட்டது தானே சங்கடப்பட ஆரம்பித்தான் அப்படின்னார் நண்பர். அது எப்படிங்கன்னு கேட்டேன். அவர் சொல்ல ஆரம்பித்தார், இந்த ராவணன் இருக்கானே நவ கிரகங்களையும் பிடிச்சி கொண்டுட்டு வந்து தன்னுடைய சிம்மாசனத்தில் அப்படியே படிகளாக போட்டு வச்சுட்டானான், ஒவ்வொரு படியாக. பாவம் அந்த 9 தேவதைகளும் ஒவ்வொரு படியாக குப்புற கிடக்குறாங்க. நவக்கிரகம் நம்மளை ஆட்டி படைக்குதுன்னு நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நவக்கிரகங்களை ராவணன் எப்படி வச்சுருந்தான் பாருங்கள். எல்லாரையும் சிம்மாசனத்துக்கு பக்கத்தில் படிப்படியாக போட்டு வச்சுருக்கிறான். காலை அது மேலே வச்சு தான் ஏறி போகணும். வேறு வழி இல்லாமல் எல்லோரும் குப்புற விழுந்து கிடக்குறாங்க. ராவணன் ஒவ்வொரு தடவையும் இவங்க முதுகில் அடி வச்சு ஏறி தான் அந்த சிம்மாசனத்துக்கு போகிறது வழக்கம். இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறது நாரதர் கண்ணில் பட்டுட்டு தான். அவர் சும்மா இருப்பாரா? யோசனை பண்ணார், என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு நேராக ராவணன்கிட்ட போனாராம். ராவணா, நீ நவக்கிரகங்களை பிடிச்சி கொண்டாந்து உன்னுடைய சிம்மாசனத்துக்கு படிகளாக போட்டு வச்சிருக்கிற, அது உன்னுடைய வீரத்தை காட்டுது. இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீ யோசித்து பார்க்கணும். ஒவ்வொரு தடவை நீ சிம்மாசனத்துக்கு போகும்பொழுதும் நவக்கிரகங்களின் முதுகல் அடி வச்சு நீ ஏறி போகிற, அது உனக்கு பெருமை கிடையாது. அவங்களுடைய மார்பில் அடி வச்சு ஏறி போகணும், அதுதான் உனக்கு பெருமை அப்படின்னாராம். இவர் சொல்கிறதும் சரிதானே அப்படின்னு யோசிச்சிருக்கான் ராவணன். உடனே குப்புற கிடந்த நவக்கிரகங்களை திருப்பி மல்லாக்க போட்டான். அவங்க மார்பில் அடி வச்சு மேலே ஏறி சிம்மாசனத்துக்கு போனானான். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது சனி பகவானின் பார்வை அவன் மேலே பட்டு தான், அவ்வளவுதான். என்னாச்சு தெரியுமா? சூர்பனகை தேடி வந்தா சீதையோட அழகை பற்றி தன்னுடைய அண்ணங்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டா. விவகாரம் ஆரம்பமாயிட்டது.
அதுதான் சனியனுடைய வேலை அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்லி முடித்தார் என்னுடைய நண்பர். ஆக சனியின் பார்வை வந்து நம்ம மேலே படாமல் பார்த்துக்கிறது தான் நல்லதுங்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் சார், இப்போ கூட நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறதே ஒருத்தருடைய பார்வை என் மேலே படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அப்படின்னார். யாருங்க அதுன்னு கேட்டேன். என்னுடைய மாமனார் சார். அவசரத்துக்கு அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கிவிட்டேன், நம்ம மாப்பிள்ளை தானேன்னு சொல்லி அவர் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இன்றைக்கி இப்போ அவர் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நேரம், அதுதான் அவர் பார்வையிலேருந்து படாமல் தப்பிக்கலாங்கிறதுக்காக இங்கே வந்துட்டேன் அப்படின்னார். என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் விரலில் நகமே இருக்காது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் அவரே கடித்து துப்பிடுவார். அப்படி ஒரு பழக்கம். சின்ன குழந்தைகள் வந்து நகம் கடிக்குது, விரல் சூப்புது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? குழந்தைகள் மனசில் ஏற்படக்கூடிய ஒரு வித பாதுகாப்பின்மை, இன்செக்யூரிட்டி, அல்லது தான் வந்து சரியாக கவனிக்கப்படலை அப்படிங்கிற எண்ணத்தோட வெளிப்பாடு தான் அது அப்படிங்கிறாங்க டாக்டர்கள். சில இடங்களில் ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே பெரியவர்கள் கவனம் வந்து முதல் குழந்தைகிட்டேருந்து கொஞ்சம் விலகி இரண்டாவது குழந்தைகிட்ட போயிடும். அந்த சமயத்தில் முதல் குழந்தைக்கு இந்த பழக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டாம். சில குடும்பங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. குழந்தை வந்து ரொம்ப நேரத்துக்கு பெற்றவங்களை பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். குழந்தை ஒரு பாதுகாப்பின்மையை உணர ஆரம்பிக்கும். இந்த பழக்கம் வந்துடும். அதனால் ஒரு குழந்தைக்கு தான் வந்து ஒதுக்கப்படுறோம் அப்படிங்கிற நினைப்பு வராமல் பார்த்துக்கணும். வளர்ந்த குழந்தைகளும் நகம் கடிக்கும். வயசானவங்ககிட்டையும் இந்த பழக்கம் இருக்கும். இது வந்து ஒரு மனச்சிதைவின் வெளிப்பாடு அப்படிங்கிறாங்க மனநல நிபுணர்கள். அம்மா அப்பா திட்டினாலும் சரி, அல்லது ஆசிரியர் திட்டினாலும் சரி, இந்த பழக்கம் வந்துடும். நாம் தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிற நினைப்பு வர்ற சமயம் நகம் கடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏதோ ஒன்று அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதை அடைய முடியல. இப்படி ஒரு ஏக்கம் வர்ற சமயத்துலேயும் சில பேர் நகத்தை கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பெரிய அதிகாரி, தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவர், அவர் டென்ஷனாக ஆகிட்டாருன்னா உடனே அறை கதவை சாத்தி விடுவாங்களாம். அவரே சாத்திக்குவாராம். அப்படி சாத்திக்கிட்டு உள்ளே எதையாவது வெறித்து பார்த்துக்கிட்டே நகத்தை கடிக்க ஆரம்பிச்சிருவாராம். இந்த பழக்கம் உலகம் பூரா உண்டு. நகம் கடிக்கிறவங்களை அந்த பழக்கத்திலேருந்து மீட்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு லண்டனில் உள்ள அழகியல் நிறுவன நிபுணர்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்குறாங்க. சில ஆய்வுகள் பண்ணி பார்த்தாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நகம் கடிக்கிற பழக்கம் உள்ளவங்களையெல்லாம் தேடி பிடிச்சாங்க. அவங்களையெல்லாம் 3 பிரிவாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு பிரிவுகிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு நகத்தை கடிக்கணுங்கிற நினப்பு வர்றப்போவெல்லாம் டைரி எழுத ஆரம்பிச்சிருங்க அப்படின்னாங்களாம். இன்னொரு பிரிவுகிட்ட உங்களுக்கு அந்த நினைப்பு வர்றப்போவெல்லாம் உங்கள் நகத்துக்கு வண்ணம் பூச ஆரம்பிச்சிருங்க, அழகுபடுத்த ஆரம்பிச்சிருங்க, நெயில் பாலிஷ் போடுறாங்களே அது மாதிரி.
அப்படி ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க. மூணாவது குழுவினர்கிட்ட, உங்களுக்கு நகத்தை கடிக்கணுங்கிற எண்ணம் வர்றப்போலாம் விரல்களை வந்து இறுக்கமாக மூடி வச்சுக்கிட்டு வேறு விஷயங்களில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இப்படி 3 வித முயற்சி பண்ணி பார்த்ததில் கடைசியாக அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? மூணாவது குழு செஞ்சதில் நல்ல பலன் கிடைச்சிதான். அதாவது நகம் தெரியாதபடிக்கு விரலை இறுக மூடிக்கிட்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த பழக்கம் மாறுதான். அப்படி இருந்தவங்கக்கிட்ட அந்த நகம் கடிக்கிற பழக்கம் மெதுவாக குறைஞ்சி போச்சான். அதனால் நகம் கடிக்கிற பழக்கம் உள்ளவங்க இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆள் இருந்தார். அவருக்கு எப்போ பார்த்தாலும் நகத்தை கடிச்சிக்கிட்டே இருக்கணும், அப்படி ஒரு பழக்கம். அதனால் அவர் விரலில் எப்போவும் நகம் இருக்கிறது இல்லை. விரல் இருக்கிறதே பெரிய ஆச்சரியம். அவருக்கு திடீர்னு உடம்புல அரிப்பு, சொரிஞ்சிக்க முடியல, அரிப்பும் நிற்கல. ஒரு வாரம் தொடர்ந்து கஷ்டப்பட்டார். கடைசியாக ஒரு டாக்டர்கிட்ட ஓடினார். அவர் எல்லாத்தையும் விவரமாக கேட்டுக்கிட்டு கடைசியாக கொஞ்சம் மாத்திரை கொடுத்து வேலைக்கு ஒன்று சாப்பிடு அப்படின்னாராம். இந்த மாத்திரை எதுக்கு டாக்டர்? அரிப்பு நிற்கிறதுக்கா அப்படின்னாராம். இல்லை இல்லை, நகம் வளர்கிறதுக்காக அப்படின்னாராம் இந்த டாக்டர். நாமளும் அவர் மாதிரி ஆகணும்னு செய்யப்படுற முயற்சியில் நம்மளை நாம் இழந்துருவோம். அதனால் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்துட்டு அவங்க மாதிரியே ஆயிட்டோம்னா நம்மளை நாம் தொலைச்சிட்டு நாம் எங்கே இருக்கோங்கிறதே நமக்கு தெரியாது, தேடிட்டு நிற்போம். இது ஒரு விபரீதமான நிலைமை. இப்படி ஆயிடக்கூடாது. ஒரு தடவை மகாத்மா காந்தி காசிக்கு போயிருந்தாராம். அங்கே மதன் மோகன் மாளவியாவை சந்திச்சிருக்கார். இங்கிலாந்து ராணிகிட்டேருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்குது, வட்டமேச மாநாட்டில் கலந்துக்க சொல்லி அவங்க கூப்பிட்ருக்குறாங்க. ஆனால் அதில் கலந்துக்கிறதுக்கு சில நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறாங்க. அது என்ன நிபந்தனைகள்னால், ராணியை பார்க்க வர்றவங்க பேண்ட்டு, கோட்டு, சூட்டு, டை, தொப்பி எல்லாம் போட்டுக்கிட்டு தான் வரணுமா, ஆங்கிலத்தில் தான் பேசணுமா, இதுதான் நிபந்தனை அப்படின்னார். அது மட்டும் இல்லை, இந்த நிபந்தனையை நான் ஏற்க முடியாது, அதனால் இங்கிலாந்து ராணியின் அழைப்பை வந்து நிராகரிக்கிறது அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாராம் காந்திஜி. இதை கேட்டதும் மாளவியா என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கும் கூட அப்படி ஒரு அழைப்பு வந்திருக்குது இங்கிலாந்து ராணிகிட்டேருந்து, நான் அதில் கலந்துக்கிறதா சொல்லி பதில் எழுதியிருக்கிறேன் அப்படின்னாராம். மதன் மோகன் மாளவியா இப்படி சொன்னதை கேட்டதும் காந்திஜிக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவர் இவரை விட தீவிரமாக சுதேசி சிந்தனை உள்ளவர். காசியில் வந்து விஸ்வ வித்யாலயாவை வந்து உருவாக்கி நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் அதையெல்லாம் போதிச்சுக்கிட்டு இருக்கிறவர். அப்படிப்பட்டவர் எப்படி அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டார்? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே மாளவியா தான் அனுப்பியிருக்கிற பதில் கடிதத்தோட நகலை கொடுத்தாராம், படித்து பாருங்க அப்படின்னு சொல்லி. அதை வாங்கி படிச்சிருக்கிறார் காந்திஜி. அதில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? நான் வந்து இந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு வட்டமேஜ மாநாட்டில் கலந்துக்கிறேன். ஆனால் நான் வந்து இந்திய நாட்டில் பிறந்து வளர்ந்ததுனால எனக்கு பழக்கமான உடை அணிஞ்சு தான் வருவேன்.
ஏன்னா நான் இந்த நாட்டின் பிரதிநிதியாக தான் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறேன். அதனால் என்னுடைய நாட்டு உடையில தான் நான் வர வேண்டியிருக்குது. ராணியார் வந்து பல மொழிபெயர்ப்பாளர்களை அமர்த்திக்கிறதுக்கும் வசதி படைச்சவர். அதனால் நான் வந்து என்னுடைய நாட்டு மக்கள் சார்பாக நான் பேசுகிற மொழியை மொழிபெயர்க்கிறதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். அதனால் ராணியாரின் மாளிகையில் என்னுடைய சௌகரியத்துக்கு வேண்டிய வசதிகளை செய்கிறது ரொம்ப சுலபம்னு நினைக்கிறேன். நான் தினமும் கங்கை நீரில் தான் குளிக்கிறேன், கங்கை நீரை தான் குடிக்கிறேன். அதனால் ராணியாரின் விருந்தினராக இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தாராம் அந்த கடிதத்தில். வட்டமேஜ மாநாடு நடந்தது. அதில் காந்திஜியும் மாளவியாவும் சுதேசி உடையிலேயே கலந்துக்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த 7 நாளும் அவங்க விரும்பினபடியே இந்தியாவிலேருந்து கங்கை நீரை எடுத்துக்கிட்டு போய் கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணாங்களாம். பாருங்கள், சுதேசி கொள்கையில் அவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறாங்க. மகாத்மா காந்தி ஒரு தடவை பெங்களூர் வந்தப்போ விஸ்வேஸ்வரய்யாவை சந்திச்சிருக்கிறார். சர் விஸ்வேஸ்வரய்யா, அதாவது இந்த இயந்திரமயமாக்கும் கொள்கையை தீவிரமாக ஆதரித்தவர் இவர். இயந்திரமயமாக்கு அல்லது அழிந்து போ அப்படிங்கிறது தான் அவருடைய கோஷம். விஸ்வேஸ்வரய்யாவே காந்திஜி கிட்ட யோசனை கேட்டாராம் அவரே இந்த கோஷத்தை பற்றி. அதாவது இயந்திரமயமாக்கு அல்லது அழிந்து போ, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டிருக்கார். காந்திஜி அதை பாராட்டினாராம். இருந்தாலும் அதில் ஒரு சின்ன திருத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாராம். என்ன செய்யணும்னு கேட்டிருக்கார் அவர். இயந்திரமயமாக்கு அல்லது அழிந்து போ அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இயந்திரமயமாக்கி அழிந்து போ அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னாராம் இவர். அமெரிக்காவில் உள்ள ஒரு நூல் நிலையம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞர் அங்கே போனார். ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அதாவது லிலியன்தால் அப்படிங்கிற ஜெர்மானியர் ஒரு பெரிய காற்றாடியில் ஏறி ஆகாயத்தில் பறந்த கதையை அந்த புத்தகத்தில் இவர் படித்தார். படிச்சுட்டு வந்துட்டார். அதை பற்றியே யோசனை பண்ணார். தன்னுடைய சகோதரர்கிட்ட அதை சொன்னாராம். ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக ஒரு முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதோட விளைவு தான் ஆகாய விமானம். ரைட் சகோதரர்கள் ரெண்டு பேருமே அதிகம் படித்தவங்க கிடையாது. உயர்நிலை பள்ளி படிப்பை கூட முடிக்கலையாம். சின்ன வயசில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இறந்து போன மிருகங்களின் எலும்புகளை பொறுக்கிட்டு போய் உர தொழிற்சாலையில் கொடுத்து காசு வாங்குறது, இதுதான் அவங்க வழக்கம். அதுக்கப்புறம் ஒரு அச்சகம் ஏற்படுத்தி தினசரி பத்திரிகை வெளியிடுறதுக்கு முயற்சி பண்ணாங்களாம். அது ஒன்றும் சரியாக வரல. அதுக்கப்புறம் சைக்கிள் ரிப்பேர் செய்யக்கூடிய கடை ஒன்று நடத்தினாங்களாம். பொழைப்புக்காக இப்படிலாம் பண்ணால் கூட அவங்க ஆசையெல்லாம் ஆகாயத்தில் பறக்கணுங்கிறது தான். அடிக்கடி ஒரு மலையடிவாரத்துக்கு போய் ரெண்டு பேரும் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு ஆகாயத்தில் வட்டமிடுகிற அந்த பருந்துகள், அந்த பறவைகள் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். முதல்ல ஒரு கிளைடர் தயார் பண்ணி சோதனை செஞ்சு பார்த்துருக்குறாங்க. கொஞ்ச காலம் கழித்து அதில் ஒரு இன்ஜினை தயார் பண்ணி பொருத்துனாங்களாம். 1903ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அது உலக வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு தான் ரைட் சகோதரர்கள் கனவு நனவாச்சு. உலகத்தின் முதல் விமானம் பறந்த நாள் அது. அவங்களுடைய விமானம் அன்னைக்கு 12 வினாடி தான் பறந்துருக்கு. 100 அடி தூரம் தான் போச்சான். இருந்தாலும் அதுவும் ஒரு பெரிய சாதனை. அப்போ மற்றவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த சகோதரர்கள் கொஞ்சம் கூட அலட்டிக்கல. எதிர்பார்த்தது நடந்தது, இதில் என்ன ஆச்சரியம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்களாம். 1908 அந்த 2 பேரில் ஒருத்தர் ஆர்வில் விமானத்தில் போய்கிட்டு இருந்தப்போ அது நொறுங்கி விழுந்திருக்குது. அவருக்கு முதுகெலும்பு முறிஞ்சு போச்சு. கடைசி வரைக்கும் அதனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். அவங்களுக்கு விளம்பரம் பிடிக்கிறதே இல்லை. பத்திரிகை நிருபர்கள்கிட்ட பேசுகிறது, படம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயம். பறவைகளில் கிளி மட்டும்தான் பேசுது, ஆனால் அதெல்லாம் அதிக உயரம் வந்து பறக்கறதில்ல அப்படின்னு அவங்க ஒரு தடவை சொன்னாங்களாம். அவங்க 2 பேருமே ரொம்ப அடக்கமாக இருப்பாங்களாம். தற்பெருமைங்கிறது கொஞ்சம் கூட அவங்கக்கிட்ட இல்லையாம். அந்த 2 பேரில் ஆர்வில் ரைட்டு மூத்தவர், வில்பர் ரைட் இளையவர். இவர் ஒரு தடவை தன்னுடைய கால் சட்டை பையிலிருந்து கைக்குட்டையை எடுத்திருக்கிறார். அப்போது ஒரு சிவப்பு ரிப்பன் கீழே விழுந்திருக்குது. பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த அவர் தங்கச்சி அது என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. ஓ, இதுவா, சொல்ல மறந்துட்டேனே, பிரெஞ்சு சர்க்கார் இன்னைக்கு எனக்கு கொடுத்த கௌரவ பட்டம் இது அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொன்னாராம். இன்னொரு விஷயம், அந்த 2 பேருமே கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல. ஆகாயத்தில் பறக்கிற விமானத்தை கண்டுபிடிச்சவங்க எவ்வளோ அடக்கமாக இருந்திருக்கிறாங்க பாருங்கள். நம்மால் ஒருத்தன் ரொம்ப பெருமையாக சொன்னான், ஹெலிகாப்டரை நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா. அது எப்படிடா அப்படின்னு கேட்டோம். ஆகாயத்தில் பறந்து வந்தது, முதல்ல அதை நான் தான் கண்டுபிடிச்சேன், அதுக்கப்புறம் மற்றவங்கள்ட்ட சொன்னேன் அதை பறக்குது பாருங்கடான்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஓடி வந்து அண்ணாந்து பார்த்தாங்க, முதல்ல கண்டுபிடிச்சது நான் தான் அப்படின்னா ரொம்ப பெருமையாக.